மக்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா கல்பாக்கம் பீச்சுக்கு வந்திருக்கோம். இதுதான் கல்பாக்கம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் அணுமின் நிலையம். கூடங்குளத்தில் இருக்கிற மாதிரி அணுமின் நிலையம் அங்கே இருக்குது. மீன் பிடிச்சி காய போட்டிருக்காங்க கருவாடு ஆகுறதுக்கு. ஆமாம், இங்கே பார்த்தீங்களா? இதெல்லாம் கருவாடாயிரும். இந்த கரையோரமாக நிறைய மீன் வந்து ஒதுங்கி இருக்குது பாருங்க மக்களே. காக்கா எல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிடுது. எவ்வளோ மீன் ஒதுங்கி இருக்கு பாருங்க. அவ்வளவும் கருவாடாயிட்டு அடிக்கிற வெயிலுக்கு. அதான் அதான் இதை சாப்பிட மாட்டாங்க. இது அப்படியே கரை ஒதுங்குனது. இதில் எங்கே சதம் இருக்குது சாப்பிட்றதுக்கு? இது ஆழம் இருக்கும், அதான் அப்படி இருக்குது. கருப்பாக இருக்கிறது ஆழம் இருக்கும் மக்களே. இதுக்குள்ளெல்லாம் இது ஆழம். ஆமாம் ஆமாம், எல்லாம் சமமாக இருக்குன்னு யாராவது கால் வச்சா அவ்வளவுதான், இழுத்துட்டு போயிடும்.
இங்கேருந்து நான் அங்கே நடந்து போறேன், ஜாலியாக ஓடி போயிட்டான்னு வைங்க.
அவ்வளவுதான். இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போறேன்னு தெரிஞ்சுன்னா முங்கிற வேண்டியதுதான் தண்ணிக்குள்ள. நல்ல ஆழம் இருக்கு மக்களே. நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. லைனா உட்காந்துருக்காங்களே மீன் பிடிக்கிறதுக்கு. அல்ல அப்படி வரும், வந்து அடிக்கட்டு மக்களை. இப்படி வை நீ இப்படி.
ஆ
இங்க பாரு.
இந்த சைடு.
இது நல்லா இருக்குல்ல?
ஆமா, அம்மா இங்க நல்லா பிரைட்டா இருக்கீங்க. ஆமா,
இங்க பாரு மக்களே, பின்னாடி அந்த பாலம் வேற தெரியுதா? நல்லா இருக்குது. பின்னாடி பாலம் தெரியுறதுனால நல்லா இருக்குது.
வீடியோவா?
ஆமா ஆமா ஆமா
பாலத்துல நின்று புடிச்சிட்டு இருக்கானுங்க.
ஆமா. எவ்வளோ ஆட்கள் உட்காந்து மீன் பிடிக்கிறாங்க. பாய் பாய். கடல் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு கடல். இப்போ நம்ம அப்போ போயிட்டு வந்தது டேஞ்சர் பகுதியா?